Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம dal tadka பண்ணுறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பீஸ் இஞ்சி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு அரை கப்பு பயத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் குக்கரில் வைக்காத இருந்தால் ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் வாசி வெந்தால் போதும். ஏன்னா திருப்பி நாம் இது இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வைப்போம். அதனால் ஒரு முக்கால் வாசி வெந்தால் போதும். ஓகே, அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சிடலாம். பேன் சூடாகட்டும். இதில் வந்து நாம் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் என்ன எந்த எண்ணெய் சேர்க்குறீங்க யூஸ் பண்ணுவீங்களோ குக்கிங்க்கு அந்த எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இப்போ வந்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இந்த சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் கொஞ்சமாக போகணும். இனி இதில் நாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பெரிய வெங்காயம் இருக்கே அதையும் சேர்த்துடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கூட்டு. அது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஹெல்த்தியானதும் கூட. அது பயத்தம்பருப்பு வச்சு நம்ம பண்ணக்கூடியது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ வந்து வெங்காயம் வதங்கட்டும். கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பஞ்சாபி ஸ்டைல் dal tadka தான் நம்ம இன்றைக்கி பண்ணுறோம். கொஞ்சம் நெய் சேர்த்து, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியெல்லாம் சேர்த்து பண்ணுறோம். நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது இன்னும் வாசமும் நல்லாயிருக்கும். கலரி விட்டுப்போம். அப்புறம் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தக்காளி சேர்த்துடலாம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சமாக போதும். நம்ம வீட்டில் உள்ளதை வச்சே சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப ஹெல்த்தியும் ரொம்ப டேஸ்டியுமாக இருக்கும். அதங்கிட்டும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இதுக்கு வந்து நிறைய காரம்லாம் ஒன்றும் தேவையில்லை. காரம் கம்மியாக இருந்தால் தான் இதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நம்ம இந்த பச்சை மிளகா இதில் சேர்த்துருக்குறோம், ரெண்டு பச்சை மிளகா. இங்கே பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு நம்ம தக்காளி. இது வந்து நம்ம வேக வச்சுக்கக்கூடிய இந்த தாலையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வச்சோன்னா ஒரு நாலு பேருக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இந்த அரை கப்பு பயத்தம்பருப்பு நம்ம எடுத்தோன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நாம் இதில் வந்து உப்பு இது வரைக்கும் சேர்க்கலை, கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து உப்பு நிறைய சேராது. உப்பு சீக்கிரம் உப்பாக ஆகிடும். அதனால் அது வந்து புளியெல்லாம் சேர்க்காத கறி இல்லையா, அதனால் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் உப்பு உங்களுக்கு செக் பண்ணலாம். தண்ணி வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் சாதத்துக்கெல்லாம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சமாக கிரேவி வேணுமே, அப்போ நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அந்த கிரேவி எல்லாம் திக்காகி இந்த பருப்போட எல்லாமா சேர்ந்து சூப்பராக இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. நம்ம வந்து அந்த பெருங்காயத்தூள்லாம் சேர்த்தோமே, நல்லா இருக்குது. dal tadka தான் நிறைய டைப்பில் பண்ணுறாங்க. இது வந்து ஈஸியாக பண்ணலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நம்ம வாசத்துக்காக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே மாதிரி ஒரு இது டேஸ்ட்டும் வாசமாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்க்குறேன். அதை சேர்த்தா இன்னும் நல்லா இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அதுவும் சேர்க்கும்போது தான் அந்த ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய அதே வாசம் வருது. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும், ஆப்ஷனல் தான். ஆனால் அந்த கஸ்தூரி மேத்தி நெய்யெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். நம்ம கிச்சன் நம்ம வீடு பூராவுமே நல்ல வாசமாக இருக்கும். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். நம்ம பருப்போட நெய் சேரும்போது நல்லா இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான். எல்லாத்தையுமா கிளறி விட்டுப்போம். இப்போ வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம dal tadka சூப்பராக கிடச்சிருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்பவும் நீங்கள் பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைகள் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம காரம் எல்லாம் நிறைய சேர்க்கலை இதில். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, நீ நல்ல ரெசிபியுமா நம்ம பார்க்கலாம். பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது. ஆனால் வாசமும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும். dal tadka ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.